அடுத்ததாக தமிழ் வெளியில அதிகம் தாக்கம் ஏற்படுத்திய நூல்கள்ல ஒன்றான கழிவறை இருக்கை எனும் புத்தகத்தினுடைய ஆசிரியர், குறைந்த காலத்திலேயே 50,000 புத்தகங்கள் வந்து விற்கப்பட்டது இந்த ஒரு புத்தகத்துக்கு தான். அதுக்கே ஒரு சிறந்த கைத்தட்டல் நம்ம கொடுக்கலாம். தமிழ்ல வெளியான புத்தகங்கள்லயே இதுவரை பேசாத காமமும் அதை சுற்றியுள்ள உளவியல், அரசியல் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப வெளிப்படையாகவும் எளிமையாகவும் எழுதியவர். அது மட்டும் இல்லாம பார்வை வழி பயணம், மந்தை மாந்தர்கள் அப்படின்னு அடுத்தடுத்து 2 நூல்களையுமே இவர் எழுதியுள்ளாரு. தொடர்ந்து பெண்களுடைய விடுதலைக்காகவும் பெண்களுடைய உரிமைகளுக்காகவும் குரல் கொடுத்து எழுதி வருகிறாரு. எழுத்தாளர் லதா அவர்களை ஒரு பெரிய கைத்தட்டலோட நம்ம அழைச்சிடலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லா யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக நல்லுவோட பதிப்பகமில் வந்தது தான் இந்த புக்கு. ஆக்சுவலாக அவரை கொஞ்சம் இது பண்ணணும்னு நினச்சேன். காலங்காத்தால 9:30 மணிக்குன்னு பத்திரிக்கையில் போட்டிருக்கீங்க, யாரையும் காலங்காத்தால தூங்க விடாமல் அப்படின்னு. பட் அவர் தப்பிச்சிட்டாரு. நாங்கள் தூங்க விடாமல் வந்ததுக்கு நாங்கள் இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. பரவாயில்ல. பட் முதல் முதல்ல இது வந்துட்டு கதிர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். இவரை நான் ஏதோ நல்லுவோட இன்னொரு புக்கு லான்ச்சில் வந்து மணிவாசுகியை பார்த்துருக்கேன். கதிர் வந்து சொன்னப்போ நான் சொன்னேன், நான் புக்கை படிச்சுட்டு தான் சொல்லுவேன். எனக்கு எப்போவுமே அணிந்துரை எழுதணும் இல்லை பேசணும் அப்படின்னா கூப்பிட்றாங்கிறதுக்காக ஒத்துக்க முடியாது. எனக்கு உள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது, அது வந்து என்னோடய பிரின்சிபல்ஸ்க்கு ஒத்து போதா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஒத்துப்பேன். ஸோ புக்கை கொடுக்க வந்து கொடுத்துட்டு போனார் கதிர். புக்கை பார்த்த உடனே இந்த அட்டைப்படத்தை பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி, எதுக்கு இவ்வளோ கொடூரமாக ஒரு அட்டைப்படம், உள்ளே என்ன இருக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்தது. அப்புறம் இந்த நீலத்தாவணிங்கிற பேரில் ஏதாவது உள்ளே இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கவிதை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் படித்தேன், தேடி கண்டுபிடிச்சி. அப்போ வந்து I think this made justice to that அப்படிங்கிறத நான் புரிஞ்சிட்டேன். இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது சாதிய கொடுமைங்கிறது வந்துட்டு சத்தியமாக வந்துட்டு மகாலட்சுமியோட முன்னுரை இருக்குது. யார் புக்கு வாங்கினாங்க தயவு செஞ்சு அந்த முதல்ல அவங்களோட முன்னுரையை படிங்க. அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. அதாவது நம்ம வெளியிலேருந்து நாங்கள் என்ன வேணால் வந்துட்டு அந்த சாதிய கொடுமைக்கு ஆளாகாத மனிதர்கள் வந்துட்டு எங்களுக்கு புரியுது, செய்யுது, ஆமாம் எங்களுக்கு அது இதுன்னு பேசலாம். பட் அதுக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கிற கோவம்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு ரொம்ப நியாயமான கோவம். ஏன்னா நிறைய போயம் படிக்கும்போது இவ்வளோ வலிமையான வார்த்தைகள், இவ்வளோ கொடுமையான வார்த்தைகள் வரணுமா அப்படின்னு ஒரு 2-3 போயட்ரியில் நான் யோசித்தேன். ஆனால் அப்போ தான் எனக்கு வந்து இது ஒரு மாதிரி, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சோமா? அனுபவிக்கல இல்லை. அப்போ அனுபவிச்சவங்களுக்கு அந்த கோவம் இருக்க தானே செய்யும். அப்போ அது நியாயமான வார்த்தை தானே. நம்ம வெளியிலேருந்து வந்து இது இவ்வளோ கோவம் வரணுமா, இவ்வளோ இந்த வார்த்தை யூஸ் பண்ணணுமாலாம் சொல்லலாம். பட் அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அதுவும் வழி வழியாக அனுபவிச்சவங்களுக்கு, அவங்க மட்டும் அனுபவிக்கல, அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அது வந்து அவ்வளோ கோவம் வரதான் செய்யும். என்னை கேட்டால் அந்த கோவமே கம்மின்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையில பார்க்க போனால். ஏன்னா நம்ம சமுதாயம் அப்படி தான் இருக்குது. இதில் வந்து ஒரு 2-3 போய்ட்ரி வந்துட்டு, அதுவும் நீலதாவணியில் அந்த 2 வாரத்தை ரெண்டு பேரை மட்டும் படிக்கிறேன். ஒரு நிமிஷம். ஏன் அது வந்து அட்டைப்படத்தை ஜஸ்டிஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு எந்த பேஜ் நம்பர்ல இருக்குது? நான் கண்டிப்பாக அதை பற்றி யாராவது பேசுவாங்க, அதனால நம்ம அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். பட் அவரும் அதை படிக்காதனால நான் படிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். 58 கொஞ்சம் பெருசு தான், ஆனால் படிச்சிடறேன். கருவக்காடு, கம்மாக்கரை, பொட்டல்காடு, புழுதி வயல் என அனைத்து சந்திப்பிலும் அலாதி பிரியம் கொள்வாள். அவள் காதிலும் மூக்கிலும் நான் எச்சில் தொட்டு ஒட்ட வைக்கும் மூக்குத்தி பூவிற்காக அலாதி நாணம் கொண்டு ரசிப்பாள். திருவிழாவில் நான் வாங்கித் தரும் நீல நிற வளையலுக்காக நீண்ட நேரம் காத்திருப்பாள். நேரம் கிடைத்ததும் நெற்றியிலே திலகமிட்டு கன்னத்திலே இதழ் பதித்து சட்டென வளையல் பறித்து ஓடுவாள். எனக்கோ நண்பர்கள் ஏராளம், என் காதலின் இன்ப துன்பங்களை கொட்டி தீர்க்க. பாவம் அவளுக்கு இருப்பதோ அவள் வீட்டு ஆட்டுக்குட்டி மட்டும்தான். இதுக்கப்புறம் கவனிங்க. ஆட்டுக்குட்டி வளர்ந்து கிடாயானதும் துள்ளி திரிந்தது வீதியில். குலசாமிக்கு ஆகும் என போடப்பட்டது பலி. நீல நிறைய வளையல் வளர்ந்து தாவணி ஆனதும் காதல் மலர்ந்தது சேரியில். குலசாமிக்கு ஆகாது என போடப்பட்டது பலி. இரத்தக்கரையுடன் நீலத்தாவணி. இந்த போய்ட்ரி படிச்சுட்டு அதுக்குள்ள இருக்கிற உணர்வுகளை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அட்டை சரியான அட்டை இதுதான் தோன்றுறது எனக்கு. நீங்கள் போட்டதில் நீங்கள் வருத்தப்பட வேணாம், சந்தோஷமே படலாம். இதில் எல்லாருமே புத்தகம் வாங்கி படிங்க. இது வந்து வெறும் 80 பக்கம் தான் இருக்குது. அதில் 20 பக்கம் முன்னுரை அணிந்துரை எல்லாம் போயிடுறது. ஆக்சுவலாக 60 பக்கம் தான் இருக்கே. அதனால் தயவு செஞ்சு வாங்கி படிங்க. அடுத்தவங்களோட உணர்வுகளை தூண்டி போகிற மூட்டி 4 பேரை ஆயிரக்கணக்கான மக்கள் சாகிற அந்த மாதிரி மனிதர்கள் வாழ்கிற இடத்துல இவர் வந்து தன்னோட உணர்வுகளை கட்டி நம்மளோட உணர்வுகளை வந்து கிளர்ச்சி செய்கிறாரு. ஸோ இவரோட ஆயுதம் வந்துட்டு இவரோட எழுத்துக்கள். இவரை நான் கவிஞன்னு சொல்ல மாட்டேன், ஒரு போராளின்னு தான் சொல்லுவேன். ஒவ்வொரு கவிதையுமே வந்துட்டு நம்மளுக்குள்ள என்ன நடந்துட்டுருக்கு, என்ன பண்ணிகிட்ருக்கோம் இதை பற்றிலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டே இருக்குது. ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும், எவ்வளோ பண்ண போகிறோன்னு எனக்கு தெரியாது. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒவ்வொன்றும் ஆயுதம். ஆனால் கண்டிப்பாக போர் ஆயுதம் இல்லை. இந்த மாதிரி அதாவது என்ன சொல்கிறது, எழுத்துக்கள் மூலமாக போராடலாம், வார்த்தைகள் மூலமாக போராடலாம், புரட்சிகள் மூலமாக போராடலாம். பட் அது வந்துட்டு மனிதர்களுக்குள்ள மனிதர்களை சாவடிச்சுக்கிற போராட்டமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். படியேறும் பாடம். இதில் வந்து அவர் ரொம்ப அழகாக வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கார். இது வந்து இந்த வயசில் நிறைய பேர் நிறைய கவிதை புத்தகம் போடுறாங்க. அதனால நான் கவிதை புத்தகம்னாவே முக்கியமாக படிச்சுட்டு தான் பேசுறது. காதல் கவிதையாக கொட்டுறாங்க, கொண்டு வந்து கொட்டுறாங்க. அது வந்து எந்த வயசில் கவிதைகள் போட்டாலும் கவிதை புத்தகங்கிறது ஜென்ரலாக ரொம்ப காதல் கவிதையாக தான் இருக்குது. பட் இவரோட புத்தகம் கண்டிப்பாக அப்படி இல்லை. ஃபுல்லாக அவரோட மனக்குமுறல்கள் தான், சமுதாயத்தை நோக்கி அவர் கேட்குற கேள்விகள் தான். இந்த படியேறும் பாடம்ல, அதாவது சின்ன வயசில் நம்ம இந்த சாதியெல்லாம் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வயசில் எப்படி வந்துட்டு ஒன்னோட ஒன்றா பழகிருப்போம், ஒரு வித்தியாசமும் வந்திருக்காது, அழகாக இயற்கையோட இயற்கையாக வாழ்ந்திருப்போம். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம வளர வளர நம்மளுக்குள்ளே எவ்வளோ திணிக்கப்படுது அப்படிங்கிறது. என்ன துணிச்சல் எங்கிருந்து வந்து, ஒரு நிமிஷம் இல்லை, I think மாற்றி பேசுகிறேன், இல்லை இதுவும் என்ன துணிச்சல் எங்கிருந்து வந்தது அந்த துணிச்சல்? நண்பன் வீட்டு படியேற முடியாத என் கால்களை காட்டிலும் என் வீட்டு பாடக்கணக்கு நோட்டுக்கு என்ன துணிச்சல்? நித்தம் ஏறுகிறது அவன் படியேறுவதற்கு, இன்னொருத்தர் படியேறுறதுக்கு நம்ம இது பண்றோம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஒரு காலேஜில் சேர்றாரு. முதல் நாளே ஒரு பார்த்தோன்னா ஒரு காதல் வருது. ஆனால் மூன்றாம் நாள் பார்த்தால் ஊக்கத்தொகை வாங்க உயர்ந்த கைகளுக்கு மத்தியில் என் கையை எழும்பாத அவள் கைகளோடு, மாலையில் பார்த்தால் நான் இறங்கிய நிறுத்தத்தை நிறுத்தி கொண்டால் பார்ப்பதை. அதாவது காதல் கூட சாதி பார்த்து தான் வருது அப்படிங்கிற இதை எடுத்து சொல்றாரு. நான் நிறைய மார்க் இது பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி ஆண்டையும் பறையனே, அதுலேயும் அப்படிதான். கடைசியில் முடிக்கும்போது இறுதியில் எங்கள் மீது எரிகின்ற நெருப்பில் குளிர் காய்ந்து வருகின்ற பிணவாடையை நுகர்ந்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஊர்த்தெரு ஆண்டைகளுக்கு தெரியாது, ஆண்டைகளும் பள்ளனாகவோ பறையனாகவோ பிறந்திருக்க கூடும் என்று. நான் இதை வந்து நிறைய பேர்ட்ட சொல்லிட்டே இருப்பேன். நம்ம வந்து இந்த சாதி அந்த சாதி இந்த மதம், ஈவன் ஏன் நம்ம இந்தியர்கள் அப்படிலாம் சொல்லிக்கிறோம். ஆனால் நம்மளோட முன்னோர்கள் யார் நம்மளுக்கு தெரியுமா? நம்ம யாராவது வேற ஏதாவது ஊரில் வேற ஏதோ நாட்டில் பிறந்தவங்களோட வழி வழியாக கூட வந்திருக்கலாம். அவங்க வந்து அந்த காலத்தில் அவங்க ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறிட்டே இருக்கும்போது அப்படி தான் நம்மளாம் இங்கே வந்திருப்போம். எல்லாருமே வந்துட்டு ஏதோ இந்த மண்ணிலே பிறந்து இப்படியே தான் பிறந்து இப்படியே தான் இங்கே தான் இருந்தோமா? அப்படி கிடையாது. முன்னோர்கள் எல்லாருமே எங்கேருந்து இன்னும் 10, 15 தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தோன்னா அவங்களாம் யாரும் நம்ம யாருக்கா தெரியுமா? தெரியாது. அதனால் இன்றைக்கி ஆண்டையார் ஆண்டையர்னு சொல்லிக்கிறவங்களாம் எப்படி தெரியாது? நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம அம்மா அப்பா தெரியும், அவங்களோட முன்னாடி இருக்க அம்மா அப்பா தெரியும். ப்ராபப்ளி சில பேருக்கு இன்னும் 2 தலைமுறை பின்னாடி தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. இதில் என்னத்துக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப அழகான புத்தகம். அழகுங்கிறத விட ரொம்ப மனசை பாதித்த புத்தகம். Kudos to you. இதே எண்ணங்கள் வந்துட்டு எண்ணங்களோட இதே ஃபயரோட வாழ்க்கை முறை இருங்க. உங்களை சுற்றி ஒரு 4 பேருக்கு அந்த ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகட்டும். இது ஜென்ம ஜென்மமாக ஓடிட்டு இருக்கிற விஷயம் அது. பட் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் எதை நம்மளால் முடிஞ்ச எடுத்து வைப்போம். அதை நீங்கள் எடுத்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. All the best you.
ரொம்ப சிறப்பா பேசுனீங்க ma'am. Thank you, thank you so much. அவங்களுக்காக திரும்ப ஒரு முறை நம்ம கைத்தட்டல் கொடுத்துடலாம்.